Audio Jungle.
வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் 5வது ஆண்டு பொதுக்குழு விழா பழனியில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் AM Vikram ராஜா, மாநில பொதுச் செயலாளர் CV Govindaraju, மாநில பொருளாளர் AM Sadakathullah, Palani சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar, Palani மாவட்ட தலைவர் JP Saravanan, Palani மாவட்ட துணைத் தலைவர் N Hariharamuthu, மாநில இணைச் செயலாளர் N Bhaskaran, மாவட்ட செயலாளர்கள் S Jagadish, N Senthilkumar, மாவட்ட பொருளாளர் S Krishnan, மாவட்ட செய்தி தொடர்பாளர் V Radhakrishnan, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் P Sampath, A Palanisamy, AM.
பிரச்சனைகள் மிக மோசமான நிலை இருந்தது. அதை இப்பொழுது ஓரளவு சீர் செய்து மாற்றம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இங்கிருந்து அந்த நீதிமன்றம் சென்று இருப்ப கட்டிடத்தை தக்க வைப்பதற்காக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆகவேதான் தமிழ்நாடு வணிகர்கள் பேரமைப்பு எந்த பிரச்சனை
இந்த நிகழ்வில் உங்களிடத்தில் பல்வேறு கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நமக்கு வழங்க வருகை தந்திருக்கிற நம்முடைய வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர், அகில இந்திய வணிகர் சம்மேளனத்தினுடைய துணைத் தலைவர், என்னுடைய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆர்வீரன் திருமிகு டாக்டர் ஏ விக்ரமராஜா அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்ற நண்பர்களே,
மனசால வச்சிருக்கேன். ஆனால் ஒவ்வொருத்தரையும் நம்ம தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து திருமண சீதாராமன் மேடத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒரு தலைவர் போனார். நம்ம நிறைய சொல்லலாம், நான் ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லி கொடுக்குறேன். சிறப்பான கூட்டத்தை அதை சிறப்பாக நடத்தியிருந்தாரு. அழைக்கப்பட்டதை ஒரு தலைவர் அழைச்சார். அப்படியே சொன்னாங்க, கம்மியாக சொன்னாங்க. கம்மி 12,000 பேர் இருக்காங்க உள்ள மண்டபத்தில், உள்ளே வெளியும். அவ்வளோ நிகழ்ச்சியை நடத்தி. ஏன்னா நம்ம கட்சி சார்ந்து நம்ம போகல, நம்ம தொழில் பண்றோம், நம்ம வேலைவாரி நமக்கு ஒரு நல்லது பண்ணா நம்ம அதுக்கு ஒரு நம்ம ஒரு நன்றி செலுத்துறதுக்காக தலைவர் தலைமையில் அந்த விழா சிறப்பாக நடத்தி நம்ம வணிக சங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை பயணித்த மாநில தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் மற்ற பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய திண்டுக்கல் மண்டலத்தினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கும் பழனி மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் கோடான கோடி நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மற்றபடி தனிப்பட்ட முறையில் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. நம்ம அதெல்லாம் பேச விரும்பல, எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும். அதனால நம்ம பழனி பொறுத்த வரைக்கும் லோக்கலில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் சங்க சார்பாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு துறை சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நான் உடனே சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட அணுகி அவர்கிட்ட சொல்லிடுவேன், அண்ணா இந்த மாதிரி நிகழ்ச்சி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா.